ஹலோ உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து இந்த கொள்ளு பயிரில் என்ன செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கொள்ளு பயிர் இன்றைக்கி கடைஞ்சி கொள்ளு rasam வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு இது நம்ம ஒரு சில ஊரில் காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கொள்ளு பயிர் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பட் பயிர் வேகும்போது கொஞ்சம் கூட வரும், அதனால் கொஞ்சம் அளவாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொள்ளு பயிர் வாங்கும்போது கொஞ்சம் வெள்ளையாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கருப்பு கொள்ளுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அலசிட்டு வந்துட்டு இதில் ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரசத்துக்கு நம்ம எடுத்துக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இந்த கொள்ளில் வந்து நம்ம என்னென்ன போட போகிறோன்னா, கொள்ளில் முக்கியமாக இந்த கொள்ளில் வந்துட்டு ஒரு சின்ன உருண்டையாக கொள்ளு மாதிரியே இருக்கும். பட் அது இருந்தால் கொள்ளு பருப்பு டேஸ்ட்டாக இருக்காது. என்கிட்ட அது இல்லை காட்டலான்னு பார்த்தா, அதனால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பூண்டு, வெள்ளைப்பூண்டு ஒரு முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அது கூட ஒரு தக்காளி வந்து கையில் இப்படி கசக்கி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் வரமிளகாய், காரத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகா போடுறதுனாலும் போடலாம். கூட கொஞ்சம் புளி, கொஞ்சமாக புளி, பருப்பு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. பட் புளிப்பு டேஸ்ட் இருக்கக்கூடாது, கொஞ்சமாக புளி மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப புளி போட்டோம்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும், அது மாதிரி வராமல் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் விளக்கெண்ணெய் வந்து எல்லா பருப்புக்கும் ஆட் பண்ணுவோம். கொள்ளு பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் வேக வச்சு கடையிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து வேக வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் போல் வேக வைக்கணும். ஒரு 2-3 விசில் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. பயிர் நல்லா வேகணும். இப்போ வெந்துடுச்சு, ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பயிர் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா பயிர் வெந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாம் கலந்து உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாது. உப்பு போட்டால் பயிர் வேகாது, அதனால் கடைசியாக தான் போடணும். இந்த நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடித்து ரசத்துக்கு எடுத்துக்கலாம். ரசத்துக்கு வந்து நான் புளி ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் இந்த தண்ணியும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே வடிச்சு இதில் rasam வச்சு நல்லா கொஞ்சம் மிளகுலாம் நிறையா போட்டு rasam வச்சா சளிக்கு நல்லா கேட்கும். நல்லா சளி காய்ச்சல் இருக்கவங்களுக்கே வந்து பச்சைக்குள்ள ஆட்டி rasam வச்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது. அது இன்னொரு டைம் நான் செய்யும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் rasam வச்சிடலாம். இந்த கொள்ளு பருப்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வெங்காயம் மிளகாய் செலவு போட்டு தாளித்து கொட்டி ஆட்டணும், ஆட்டங்கல் ஆக்சுவலாக. பட் நமக்கு ஆட்டங்கல் எங்கள் வீட்டில் அவைலபிள் இல்லைங்கிறனால நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். இது வந்து கொள்ளு பருப்புக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இது நாங்கள் வீட்டில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த கொள்ளு பயிறு பாசிப்பயிருக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றினோன்னா நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் சீரகம், 2 மல்லி, ரொம்ப கம்மியாக மல்லி எடுத்துக்கலாம். மல்லி நறுச்சு நறுச்சுன்னு இருக்கும்னு நினைக்கிறவங்க மல்லி தூள் கூட போட்டுக்கலாம். இருந்தாலும் 2 மல்லி அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் பயிர் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு பருப்பு கடைஞ்சது நல்லாயிருக்கும். இது கூட மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து நான் ரெண்டாக ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி ரெண்டாக கட் பண்ணதை போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்து அதில் கொட்டி அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அந்த மல்லி போட்டால் தான் அந்த ஃப்ளேவரே வரும். இந்த பயிருக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற்றி தாளிச்சோன்னா தான் நல்லாயிருக்கும். பாசி பயிருக்கும் அப்படி தான் நல்லாயிருக்கும், கொள்ளு பயிருக்கும் அப்படி தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நம்ம ரசத்துக்கெலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது கொஞ்சம் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இதை ஃபுல்லாக இதில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இதை ஆறட்டும் கொஞ்சம். நம்ம வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணுவோம். ரசத்துக்கு வந்து இதையும் அதிலே போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு அது ஆறட்டும். அப்புறம் நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணுவோம். உப்பும் தேவையான அளவு உப்பு பயிருக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தே போடுங்க. இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நான் கொள்ளு பருப்புலேருந்து வடித்து வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நம்ம புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சமாக தனியாக எடுத்து வைக்கிறேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருப்பு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி ரசத்துலேயே ஊற்றிக்கலாம். நம்ம புளி தண்ணியெல்லாம் ஊற்றினதுக்கப்புறம் ஊற்ற முடியாதுன்னு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, ஒரு 2 வரமிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு இது கூட வந்து ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். தக்காளி பழம் நல்லா இப்போ குழஞ்சி வரதில்லை, அதனால தான் மிக்சியில் அரைக்கிறேன். இல்லாட்டி கையிலேயே தான் நான் நல்லா வந்து புழிஞ்சு போடுற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இதில் நல்லா வந்து இந்த ஜாரையும் நல்லா அலசி கொண்டுட்டு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை நம்ம கொள்ளுப்பருப்புக்கு தேவைப்படலைன்னா இதிலே திருப்பி ஊற்றிடலாம். இப்போ வந்து ரசத்தை தாளிச்சு விட்றலாம்.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து 2 கடுகு கருவேப்பிலை போட்டு ஒரு வரமிளகாய் போட்டு, சாரி பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். 4 வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்ச மாதிரி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு தாளித்து ரசம் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு இது கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிக்கலாம். வணங்கிடுச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு ரசம் சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு பருப்பு வந்து கொள்ளு பருப்பு சுடு சாதம் வச்சு கொள்ளு பருப்பு போட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கொள்ளு பருப்பு ரசம், இந்த ரசம் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. கொள்ளு பருப்பு ரசம், பாசிப்பயிறு ரசம் இதெல்லாம் வந்து அடிக்கடி செய்வாங்க. வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் இது செஞ்சுருவாங்க. பாசிப்பயிறு கடைஞ்சி ரசம் வைக்கிறது, கொள்ளு பயிர் கடைஞ்சி ரசம் வச்சா நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொள்ளை வந்து நம்ம லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்ணி தேவைப்பட்டால் ஆட் பண்ணலாம். தண்ணி தேவைப்படலை, கரெக்டாக தான் இருக்குது. கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கு அந்த தண்ணியை வந்து நம்ம ரசத்துலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் பொங்கிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொள்ளு பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அப்படியே கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வச்சு கொள்ளு பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு இன்றைக்கி சாப்பிட்றோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.